எந்த செயலை செய்தாலும் எந்த நோக்கம் செய்தாலும் அதில் பணம் மட்டுமே முக்கியத்துவத்தை அடிப்படையாக கொண்டு வாழ்பவன் தென்மேற்கு பாதிக்கப்பட்டவன். புரியுதுங்களா இல்லையா? ஜாதகத்துல கண்ணில சுக்கிரன் இருக்குன்னு வைங்களேன்,
ம்.
அதிகமாக மேக்கப் பண்ணுவாங்க. ஏன் தெரியுமா? யார் அதிகமாக மேக்கப் பண்ணுவாங்க? தனக்குள்ளே தாழ்வு மனப்பான்மை அதிகமாக இருக்கிறவங்க மேக்கப் பண்ணுவாங்க. யார் அதிகமாக ஜிம்முக்கு போவாங்க? தனக்குள்ளே தாழ்வு மனப்பான்மை அதிகமாக இருக்கிறவங்க ஜிம்முக்கு போவாங்க. யார் எதுக்கு எடுத்தாலும் சண்டைக்கு போவான்? ஒரு சிறந்த கோழை சண்டைக்கு போவான். என்ன சார், வீரன் தானே சண்டைக்கு போவான்.
ம்.
வீரன் சண்டைக்கு போக மாட்டான், எப்பவுமே போக மாட்டான், சமாதானத்துக்கு தான் போவான்.
ம்.
ஃபைனலாக முடியவே முடியாதுன்னு ஒரு ஸ்டேஜ் வரும்போது தான் அவன் வீரத்தை வெளிப்படுத்துவான். கோழை என்ன பண்ணுவான் தெரியுமா? நான் கோழை அல்ல, கோழை அல்ல, கோழை அல்ல என்றே 1000 வாட்டி சொல்லிப்பான். அதன் பேர் வீரம் என்று அவன் நினைத்துக் கொள்கிறான். நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அப்பா இழந்த பசங்க புல்லட் தான் வச்சிருப்பான், கேடிஎம் தான் வச்சிருப்பான். 1000 பேர் என்ன வந்து கேட்டாங்க, எப்படி சார் சொன்னீங்க கரெக்டாக மேட்ச் ஆச்சுன்னு.
ம்.
தந்தையை இழந்தவனுக்கு தாழ்வு மனப்பான்மை ஜாஸ்தி. தான் நல்லா இருக்கணும்னு நினைப்பான். சின்ன வயசுலேயே அவன் பந்தாவாக வாழணும்னு நினைப்பான். அது அவனுடைய எண்ணமாக இருக்கும்.